Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆஞ்சநேயர் வழிபாட்டினால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். வால்மீகி ராமாயணத்தை படிக்கும்போது ஆஞ்சநேயருக்காக சொல்லும் புகழ்மிக்க ஸ்லோகம் ஒன்று உண்டு. அது புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்துவம் கீச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். ஆஞ்சநேயர் வழிபாட்டினால் ஒருவருக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதை இந்த ஸ்லோகம் பட்டியல் இடுகிறது. அதாவது நல்ல புத்தி, தேகபலம், புகழ், சாந்த குணம், யாருக்கும் அஞ்சாத நெஞ்சுறுதி, ஆரோக்கியம், உற்சாகம், வாக்குவன்மை ஆகிய எட்டும் ஆஞ்சநேயரை தியானிப்பதால் உண்டாகும் நன்மைகள். இந்த எட்டையும் எட்டுவதற்கு நாம் ஆஞ்சநேயரை வணங்க வேண்டும். இது போல் முக்கியமான ஸ்லோகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.